கருடனின் பிறப்பும் தோற்றமும். காசியப்ப முனிவர் தக்ஷ பிரஜாபதிக்கு மகள்களான கத்ரு, வினதை என பிறந்த இரண்டு பெண்மணிகளை திருமணம் செய்து கொண்டார்.
அவ்விருவரும் தனது கணவரின் மனம் நோகாத வண்ணம் அவருக்கு தேவையான சேவைகள் மற்றும் பணிவிடைகளை செய்து கொண்டு வந்தனர்.
அவர்களுடைய சேவை மற்றும் பணி ஆகியவற்றால் மனம் மகிழ்ந்த காசியப்ப முனிவர், உங்களுக்கு வேண்டிய வரத்தினை கேட்பீர்களாக
என்று கூறினார்.
காசியப்ப முனிவர் இவ்வாறு கூறியதும் கத்து ஆற்றலும் வேகமும் நிறைந்த 1000 பிள்ளைகளை எனக்கு அருள வேண்டும் என்று வேண்டினாள்.
வினதை எனக்கு 1000 பிள்ளைகளைக் காட்டிலும் அதிக பலம் கொண்ட 2 பிள்ளைகள் மட்டுமே வேண்டும் என்று வேண்டினாள்.
காசியப்ப முனிவரும் அவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றும் பொருட்டு ஆசியும் வரங்களையும் அளித்தார். அவர் அளித்த வரத்தினால் அவர்களின் எண்ணமும் நிறைவேறத் தொடங்கியது. அதாவது கத்ரு உரிய காலத்தில் கருவுற்று 1000 முட்டைகளை இட்டாள். வினதை 2 முட்டைகளை இட்டாள். அதாவது 500 ஆண்டுகளுக்குப் பிறகே அவற்றில் அவர்கள் கேட்ட குழந்தைகள் பிறக்கும் என்பது வரமாக இருந்தது. அதன்படி கத்ருவின் முட்டைகளில் இருந்து 1000 நாகங்கள் பிறக்க
அவள் தனக்கு பிறந்த குழந்தைகளுடன் கொஞ்சி விளையாடிக் கொண்டு இருந்தாள்.
தன்னுடைய சகோதரியாக இருந்தாலும் அவள் அவர்களுடைய புதல்வர்களுடன் கொஞ்சி விளையாடிக் கொண்டு இருக்கும் காட்சிகளைக் கண்டதும் வினதையின் மனதில் ஒருவிதமான கோபமும் புரிதலின்மையும் உருவாகத் துவங்கியது. வினதையின் மனதில் அதாவது தனது சகோதரிக்கு பிறந்த பாம்புகளைப் போல தனக்கும் பாம்புகள் பிறந்துவிடுமோ என்ற அச்சம் அதிகரிக்கத் துவங்கியது.
அந்த அச்சமே அவளிட்ட முட்டைகளில் ஒன்றை உடைக்கவும் வைத்தது. உடைந்த முட்டையில் இருந்து பாதி உடம்போடு மைந்தன் ஒருவன் வெளிப்பட்டான்.
வெளிப்பட்ட மைந்தனுக்கு மேல்பாதி உடம்பு இருந்தும் கீழ்பாதி உடம்புகள் இல்லாமலும் இருந்தன.
இல்லை, சிறகுகளும் இல்லாமல் இருந்தன.
அவனே அருணன் ஆவான். அவசரத்தினால் தன்னை பாதி உருவத்துடன் படைத்ததால் சினம் கொண்ட அருணன் தன்னுடைய தாயை சித்தியான கத்துவிற்கு அடிமையாக வேண்டுமென்று தாயாருக்கே சாபம் தந்தான்.
பின் வினதை மற்றொரு முட்டையை உடைக்காமல் பொறுமையுடன் காத்துக் கொண்டு இருந்தாள். இந்த நேரத்தில் அருணன் இட்ட சாபமானது செயல்படத் துவங்கியது.
அதாவது இவர்கள் முட்டையிட்ட காலத்தில் அசுரர்களும் தேவர்களும் இணைந்து அமிர்தத்தை எடுப்பதற்காக கடலை கடைந்து கொண்டிருந்தனர்.
திருப்பாற்கடலில் அமிர்தத்தை கடைந்த பொழுது முதல் முதலில் வெளிவந்த எழில்மிகு தோற்றம் உடைய காண்போரை கவரும் தன்மை கொண்ட உச்சைச்சிரவம் என்ற குதிரையை இந்திரன் தனக்காக எடுத்துக் கொண்டான். சகோதரிகளாக வாழ்ந்து வந்தாலும் கத்ருவும் வினதையும் குணத்தளவில் மாறுபட்டே காணப்பட்டு இருந்தனர்.
அதாவது கத்து தீய குணம் நிரம்பியவளாகவே இருந்தாள். அவள் எப்பொழுதும் தனது சகோதரியான வினதையின் மீது ஒருவிதமான காழ்ப்புணர்ச்சியுடன் இருந்து வந்தாள்.
மனிதர்கள் முட்டை இட முடியுமா? காசியப்ப முனிவர் பிரம்மதேவரின் ஆவார். மூன்றாவது மகனாக பிறந்தவர். அவரிடமிருந்த பல வினோதமான மற்றும் விசித்திரமான சக்தியினால் அவருக்கு செய்ய தேவையான பணிவிடைகளை மனிதர்கள் மட்டுமல்லாமல் விலங்குகளும் தொண்டு புரிந்து வந்தன.
சில பறவைகள் அவரிடத்தில் மனைவிகளாகவும் இருந்து வந்தன.
அப்படியிருந்து அவருக்கு தேவையான உதவிகளை செய்தவர்களில் பறவை இனத்தைச் சேர்ந்த வினதையும் பாம்புகளின் இனத்தைச் சேர்ந்த கத்துவும் அடங்குவர்.
இவர்கள் பறவை மற்றும் பாம்பு இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதனால் முட்டையிட்டே பிள்ளைகளை ஈன்று எடுத்தார்கள்.
ஒரு சமயத்தில் வினதை மற்றும் கத்து ஆகிய இருவரும் கடலோர பகுதியில் சென்று கொண்டிருந்த பொழுது இந்திரனிடம் இருந்து வந்த உச்சைச்சிரவம் என்ற அழகான குதிரையைக் கண்டனர். அவர்கள் இருவரும் அந்த குதிரையின் அழகில் மெய்மறந்து நின்று கொண்டிருந்த சமயத்தில் அருணன் இட்ட சாபம் செயல்படத் துவங்கியது.
அதாவது சகோதரிகள் இருவருக்கும் இடையில் அந்த குதிரையின் வால் என்ன நிறமாக இருக்கும் என்று ஒரு கேள்வி எழத் துவங்கியது.
கத்து அந்த குதிரையின் வால் கருப்பு நிறத்தில் இருக்கின்றது என்று கூறினாள். ஆனால் வினதையோ அதன் வால் வெள்ளை நிறத்தில் இருப்பதாக கூறினாள்.
இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் அதிகரிக்கவே முடிவில் ஒரு போட்டியாக வாக்குவாதங்கள் அந்த உருவானது.
கத்து வினதையை நோக்கி, நான் கூறுவது போல வால் கருப்பாக இல்லை என்றால் நான் நீ அளிக்கும் தண்டனையை ஏற்றுக்கொள்கிறேன். ஒருவேளை நான் கூறியது போலவே வால் கருப்பு நிறத்தில் இருக்குமேயானால் நான் அளிக்கும் தண்டனையை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினாள். அதாவது இந்த போட்டியில் வெற்றி பெற்றவருக்கு தோல்வி அடைந்தவர் அடிமையாக இருக்க வேண்டும் என்பதே பந்தயம் ஆகும் என்று கத்து கூறினாள்.
அதற்கு வினதையும் உடன்பட்டு, நீ கூறுவது போல யார் போட்டியில் தோல்வி அடைகின்றார்களோ அவர்கள் வெற்றி பெற்றவர்களுக்கு அடிமையாக இருப்பார்கள் என்று கூறினாள்.
வஞ்சனையும் சூதின் உருவமாக இருந்த கத்து தனது சகோதரியை அடிமையாக வைத்துக் கொள்வதற்கு இதுவே தகுந்த சமயமாகும் என்று எண்ணிதான் இந்த பாம்பு புத்திரர்களை அழைத்தாள்.
சகோதரிக்கும் அவர்களிடம் தன்னுடைய தனக்கும் நிகழ்ந்து கொண்டிருந்த நிகழ்வுகள் மற்றும் பந்தயத்தின் விளைவுகளைப் பற்றி எடுத்துரைத்தாள்.
பின்பு தமது குமாரர்களை நோக்கி, உம்முடைய தாய் இன்னொருவருக்கு அடிமையாக இருக்க விருப்பம் கொள்வீர்களா என்று கேட்டாள். அதற்கு பாம்பு குமாரர்களும் தங்களுடைய தாய் எவருக்கும் அடிமையாக இருத்தல் எங்களுக்கு பிடிக்காது என்று கூறினார்கள். நீங்கள் இந்த போட்டியில் வெற்றி பெற குமாரர்களாகிய நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று வினவினார்கள். கத்ரு, நான் இந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டுமெனில் இந்திரனின் குதிரையாகிய உச்சைச்சிரவத்தின் வால் பகுதியில் நீங்கள் அனைவரும் தங்கியிருங்கள் என்று கூறினாள். அவ்விதம் நீங்கள் தங்கியிருக்கும் பொழுது நான் என் சகோதரியை அழைத்து வந்து அவளிடம் குதிரையின் வால் பகுதி கருப்பு நிறம் என காட்டி நான் வெற்றி அடைவேன் என்று தன்னுடைய சூழ்ச்சியை எடுத்துரைத்தாள். தன்னுடைய குமாரர்களிடம்
குமாரர்களும் தனது தாய் உரைத்தது போலவே குதிரையின் வால் பகுதியில் தங்கியிருந்தார்கள்.
அவர்கள் தங்கியிருந்த வேளையில் கத்ரு வினதையை அழைத்து வந்து, இப்பொழுது பார், குதிரையின் வால் கருமை நிறத்தில் இருக்கிறதல்லவா என்று கூறினாள். ஆம், குதிரையின் வால் இருக்கின்றது.
ஆகவே பந்தயத்தில் நீதான் வெற்றியடைந்தாய் என்று கூறினாள் வினதை. பின்னர் பந்தயத்தில் கூறியது போல் இன்று முதல் நான் உம்முடைய அடிமையாக இருக்கின்றேன் என்று கூறினாள் வினதை.
அருணன் இட்ட சாபமும் செயல்படத் துவங்கியது. இந்த நேரத்தில் வினதையிட்ட மற்றொரு முட்டையிலிருந்து கருடன் பிறந்தான். தன்னுடைய சகோதரி வினதையை பல என்றும் பாராமல் துயரங்களையும் கொடுமைகளையும் அனுபவிக்க வைத்தாள் கத்ரு. இங்கு நிகழ்ந்து கொண்டிருந்த அனைத்து நிகழ்வுகளையும் கண்டு கொண்டிருந்த சிறுவயது பாலகனான கருடன் தன் தாயிடம், ஏன் நீங்கள் அவர்களிடம் அடிமையாக இருக்கின்றீர்கள் என்று கேட்டான்.
மேலும் அவர்கள் உங்களை சூழ்ச்சி செய்து ஏமாற்றிவிட்டார்களே.
ஏன் நீங்கள் அவரிடம் மீண்டும் அடிமையாக இருக்கின்றீர்கள் என்று வினவினார். நாம் ஒருமுறை ஒருவருக்கு வாக்கு கொடுத்தோமானால் அதை எவ்விதத்திலாவது நிறைவேற்ற வேண்டும்.
நாம் கொடுத்த வாக்கினை மீறி செயல்படக்கூடாது. ஆகவேதான் நான் என் சகோதரியிடம் அடிமையாக வாழ வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றேன் என்று கூறினாள்.
இவர்கள் யாவரும் தேவப்பிறவிகள் அல்லவா? ஆகவே உண்மைக்கும் கட்டுப்பட்டவர்கள்.